Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஒரு லோடு வண்டி தாங்க பார்க்க போகிறோம், சுசுகி சூப்பர் கேரியரு. சரிங்களா? அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம இன்னொரு யூடியூப் சேனலும் ரெடி ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா food review, அதாவது ஹோட்டல் கடைங்க சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம். அந்த சேனல் நேம் பார்த்தீங்கன்னா Salem Gopinath Vlogங்கிற சேனலில் போட்டுட்ருக்கோம். அந்த சேனலோட லிங்க்கும் பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி அந்த சேனலில் இருக்கிற வீடியோலாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரியா? சரி, இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி சூப்பர் கேரியருங்க. வண்டி தெளிவாக சூப்பராக இருக்குது, பொறுமையாக பாருங்கள். நான் நிறுத்தி நிதானமாக அழகாக வீடியோ எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ அதேமாதிரி நீங்கள் லைவாக வந்து பார்த்தாலும் வண்டி அதே கண்டிஷன்லேயே இருக்கும். சரிங்களா? வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர் வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு டயரு ரெண்டு டயரு பின்னாடி ரெண்டு டயரும் புது டயர் போட்டிருக்கு. சரிங்க. தொட்டி சைடு ஆங்கிள் எல்லாமே நீட்டாக சூப்பராக இருக்கும். எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கா, தொட்டிலாம் பக்காவாகவே இருக்குது. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனர், லோன் பண்ணிக்கலாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் தமிழ்நாட்டில், இந்த வண்டி சேலத்தில் இருக்குது. நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தாலும் இவங்க அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாள் தாங்க. ரெண்டே நாளில் உங்களுக்கு சிவில் ப்ராப்ளம்லாம் இல்லைன்னா ரெண்டே நாளில் உங்களுக்கு வந்து லோன் அரேஞ்ச் பண்ணி நீங்கள் வண்டி தாராளமாக ஓட்டிகிட்டு போகலாம். நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போகும்போது வாடகை பேசிகிட்டே ஓட்டிகிட்டு போகலாம். அந்தளவுக்கு வண்டியும் மிக மிக தெளிவாக இருக்கும். சரிங்க. தொட்டி பிளாட்ஃபாரம் எல்லாமே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லாமல் வண்டி பக்கா கண்டிஷனில் நீட்டாக இருக்குது. வண்டி பார்த்திங்கன்னா நம்ம சேலம் கொண்டலாம்பட்டி பைபாஸில் தான் இந்த வண்டி இருக்குதுங்க. சரிங்களா? இந்த வண்டியோட காண்டாக்ட் நம்பர் பாருங்கள், வீடியோவில் கீழே பாருங்கள் கொடுத்துருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி பேசலாம். மறக்காம நம்ம இன்னொரு சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த சேனலை கிளிக் பண்ணி அதோட வீடியோஸ் பாருங்கள். பிடிச்சிருந்தா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்திங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டு ஓனரு, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே முழுசாக ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது மெகசபிள் தான், இது மெகசபிள் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, இன்னமும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. Thank you.